நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நிலையில் என்ன பார்க்க வரோம்னா பார்த்தீங்கன்னா, இதே இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் இருக்கா, இதே இடத்துல கரெக்டாக 30 நாள். இன்றைக்கி வந்து இப்போ ஜனவரி 23, இதே மாதிரி டிசம்பர் 23லேருந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். பார்த்தீங்கன்னா இந்த கட்டை இந்த இருக்கா, இந்த கட்டை வந்து இந்த இடத்துல நான் தொடும்போது இந்த இடத்துல இருந்துச்சு. கரெக்டாக ஒரு மாதத்துலேயே இவ்வளோ வளர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு 90-100 மீட்டர்கிட்ட போயிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளைக்கு வந்து எப்படி வளரும்னா, ஒரு நாளைக்கு வந்து 3 அடி, 3 அடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டருக்கு சமம். ஒரு மணி நேரத்துக்கே 1.5 இன்ச்சு வளருமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எனக்கு நான் வந்து நம்பலை. இப்போ எதிர்ச்சி அந்த மூங்கில் மரத்துக்கிட்ட வரும்போது தான் பார்த்தேன் சரியான நீளம். அதுக்கப்புறம் இந்த கம்பு இதையும் நான் அப்போ தான் எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து நம்பலைன்னா கீழே ப்ளே சிம்பிளில் பாருங்கள் யூடியூப்பில். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்க நான் வந்து கொஞ்சம் சேனல்லே பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன இருக்கா, இந்த கம்பு தான். எனக்கு வந்து இப்போ தான் கொஞ்சம் ஓரளவு புரிஞ்சிச்சு, இது வந்து உண்மை தான் போல். ஒரு நாளைக்கு 3 மீட்ரு வளரும் அப்படிங்கிறது, ஒரு நாளைக்கு 1 மீட்ரு, 3 அடி 1 மீட்ரு. எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. அப்புறம் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ லேட்டாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வெளியில் என்ன பார்க்க வரேன்னா பார்த்தீங்கன்னா, இதே இடத்துல ஒரு கரெக்டாக ஒரு மாதம் 30 நாள் கரெக்டாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜனவரி 23, டிசம்பர் 23 ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். என்னென்னா இந்த மூங்கில் வந்து என்ன இருக்கா அந்த புடப்பு, இது வந்து ஒரு புடப்பு தான், கீழேருந்தே வந்துச்சு. நம்ம நான் அந்த வீடியோ போடும்போது இந்த இடத்துல கரெக்டாக புடச்சி வந்துருந்தது. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒரு 90 அடி, 90 அடி 100 அடிட்டு தாண்டி போயிட்டுது. அதுக்கப்புறம் இந்த புடப்பு என்ன இருக்கா, இதுவும் அப்படி தான் இப்போ தான் புடச்சி போயிட்டுருக்கு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அந்த நேர் கம்பு தெரியும், அது வந்து இன்னும் கிளெல்லாம் விடலை. பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இது வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 அடி தழுக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் மூங்கில். அது நான் நம்பலை. ஆனால் இப்போ தான் டேரெக்டாக பார்க்குறேன். இப்போ எதிர்ச்சியாக தான் அந்த இடத்துக்கு வந்தேன். பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் கொடுக்குறேன். ஒரு 8 நிமிஷம் இல்லை 9 நிமிஷம் எவ்வளோ நேரம் வருதோ போட்டுதான், அதை பார்த்து என்னென்னு டீட்டெயில் பார்த்துக்கோங்க. சரி, நம்ம ஷார்ட்ஸில் தான் எல்லாமே போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பின்னாடி என்ன இருக்குன்னா மூங்கில். இந்த மூங்கிலை பற்றின ஒரு 4-5 கருத்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் தெரிஞ்சு கொண்டதை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா அப்புறம் தெரியாத சொல்லிட்டு அப்புறம் அது பிரச்சனையாக இருக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி தெரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் கருத்தை சொல்லிட்டு போயிருங்க, மறந்துடுறாங்க. அப்புறம் நிறைகள் குறைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மூங்கில் மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி முன்னாடியே போட்டிருந்தோம். ஒரு 30 நாளைக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். அதுக்கெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அந்த வீடியோ அந்த கிளிப்பை காட்டுறேன், அதில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய மூங்கில் மரம் நல்லா அடர்ந்து போய் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி அடர்ந்துருக்குன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூங்கில் மரத்துலேருந்து ஒரு அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 அதிசயம் இருக்குது எனக்கு தெரிஞ்சது. பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் வந்து ஒரு தழுத்த மூங்கில் வந்து இந்த புடச்சி வரும், கீழேருந்து மண்ணுக்குள்ளேருந்து புடச்சி வரும், காளான் புடச்சி வந்த மாதிரி. இது புடச்சி வர்றது வந்து ஒரு மின்னலுக்கு ஒரு புடப்பு வரும். அந்த மின்னல் அடித்தா மட்டும் தான் புடைக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையான தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் மரம் வைக்கிறதுனால ஒரு 24 மணி நேரமும் அதுக்கு வந்து ஆக்சிஜனை மட்டும்தான் வெளியே விடும். கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு ஆக்சிஜன் வந்து வெளியே விடும். இது வந்து ஒரு ஆக்சிஜன் நமக்கு வந்து மனுஷனுக்கு வந்து ஒரு ஹியூமனுக்கு ஒரு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மரம். பார்த்தீங்கன்னா இதை வந்து வீட்டுக்கிட்டலாம் வைக்கக்கூடாதுன்னு இல்லை, வைக்கலாம் இதான். ஆனால் இதே மாதிரி அடர விட்டுறக்கூடாது. இப்படி அடர்ந்துட்டுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அதை கொளுத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அகற்ற முடியும். அப்படி இல்லைன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா அகற்ற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து வெட்டுறதுக்கே என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பு வெட்டி இருக்குது. இந்த கம்பு வெட்டுறதுக்கே ஒரு அரை மணி நேரமாக செலவழிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சு வெட்டினா வெட்டிடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டம். வீட்லேயும் வளர்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கருத்து என்னன்னு சொல்லி உங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ பார்க்கலாங்க. Thank you நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்த கிளிப் வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு மின்னல் வந்து நான் என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு மின்னல் அடிக்கும். அந்த மின்னல் அடித்தா மட்டும்தான் அந்த மூங்கில் மரம் வந்து புடை போட்டு வரும். எப்படின்னா அந்த காளான் வந்து மழை பெஞ்சா மட்டும்தான் புடச்சி வரும். அந்த காளானுமே ஒரு அற்புதம் என்னென்னா அதுவும் மின்னலில் தான் புடைக்கும். அது வந்து விதை எதுவுமே கிடையாது. நானும் நிறைய இடத்துல தோண்டி பார்த்துருக்கேன், காளான்லாம் விதை இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அதே மாதிரி தான் மூங்கிலுக்கெலாம் விதை கிடையாது. இது வந்து அந்த மின்னல் அடித்தா மட்டும்தான் அந்த தண்டுலேருந்து புடச்சி வரும். அதே மாதிரி புடச்சி வந்த புடப்புகள் வந்து என்னென்னு காட்டுறேன். இது வந்து நார்மல் புடப்பு. இது வந்து இந்த இப்போ ஒரு வாழை மரம் இருக்குன்னு வைங்களேன், எல்லா கன்றுமே ஒரேடியாக வீரியமாக வராது. இது அதே மாதிரி தான் சொல்லலாம். ஆனால் இது வந்து வாழை மரத்துக்கு கூட இப்போ கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா வாழை மரம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த புடப்பை பார்த்துருந்தோம். அந்த புடப்பு என்ன இருக்கா, இதுதான் அந்த புடப்பு. எத்தனை தண்டிக்கு ஆயிருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வந்த கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 3 அடி வளருமா. 3 அடின்னா எவ்வளோன்னு சொல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 3 கவுன் இருக்கும் இருக்கா. இதுலேருந்து இவ்வளோ காடு 3 கவுனு வளரும். பதினா நான் ஒரு கவுனு ஒரு இன்ச்சா, நான் ஒரு ஜான், 2 ஜானு, 3 ஜான் இவ்வளவு ஒரு 3 அடி வரலாம். 3 அடி கரெக்டான அளவு தெரில, 3 அடி. அது வந்து அந்த 3 அடிங்கிறது வந்து ஒரு நாளைக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு என்ன இருக்கா, இதுதான் ஒரு மணி நேரத்துக்கு இந்த இது வந்து மூங்கிலோட வந்து சின்ன பார்ட். இது வந்து கிளை. இது என்ன இருக்கா, இது வந்து கிளை. மெயின் பார்ட் வந்து என்ன போதா, இதுதான் கம்பு. இதுதான் நம்ம வந்து வாழைக்கு இந்த சரி நேரம் இந்த களை நட்டுக்கு பந்தல் போடுறதெல்லாம் பார்த்துருப்போம். அப்புறம் கம்பு நாட்டுறது நிறைய இடத்துல அடைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 1.5 இன்ச்சு. 1.5 இன்ச்சுங்கும்போது இதுதான் 1 இன்ச்சு. இவ்வளோ அளவு இந்த விரல் இருக்கா, விரலில் இந்த கோடு இருக்கா, இந்த கோடு வரைக்கும் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுனா இவ்வளோ வரலாம், இவ்வளோ தான் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு வளருமா? எனக்கு இது வந்து பார்க்கும்போது நான் இது நம்பலை. இதெல்லாம் முதல்ல நிறைய நேரம் பார்த்துருக்கேன், நம்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இதெல்லாம் எப்படி உண்மையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் மூங்கில்லாம் வருஷ கணக்காக போயிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே அது வளராது. ஆனால் அது போகிற ஹைட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு இந்த கிளைகள் இருக்குல்ல, இந்த கிளைகளுக்கு தான் சத்து கொடுக்கும். இந்த கிளைகள் பூரா இப்போ சத்து பெற்று எப்படி அடர்ந்துருக்கு பாருங்க. சைடில் பூரா பெரிய பெரிய கம்பு தான் இதெல்லாம். இந்த சென்டரில் இருக்க பூராமே பெரிய கம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும். ஃபுல்லாகவே பெரிய பெரிய கம்பு. இந்த பெரிய பெரிய கம்புலாம் அப்படியே போயிட்டு நின்றுக்கிடும். இந்த பெரிய கம்புலாம் நிறைய பேர் வெட்டி எடுத்து இதுக்கப்புறம் தான் நிறைய ப்ராசஸ் இருக்குது. புரியுதா? இந்த கம்பெல்லாம் எடுக்கணும்னா இந்த மூங்கில்லாம் உடைக்கணும். இந்த சின்ன சின்ன கம்புலாம், இந்த சின்ன சின்ன கம்புலேருந்து நம்ம அருவாள் வச்சு வெட்டணும்னு வைங்களேன், வெட்டுப்படாது. ஏன்னா அருவா மழுங்கிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி வெட்டலாம், ஒரு அளவுக்கு மேலே வெட்ட முடியாது, சீக்கிரமாக அருவா மழுங்கிடும். இந்த பச்சை கம்புனா சொல்லுங்கள், சீக்கிரமாக அருவா வெட்டும். அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆபத்து தான். ஏன்னா அந்த முள் வந்து கையில் குத்த வாய்ப்பு இருக்குது. அந்த முள்ளை ஒன்று காட்டுறேன் பாருங்க.
இந்த இருக்கா, இதுதான் அந்த முள். இது வந்து காஞ்சிட்டுனா இது காஞ்சதில் கட்டுற மாதிரி இருக்கா. மக்கா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். சும்மா இறக்குச்சுன்னா சர்ருன்னு ஏறிடும். இது இந்த நார்மலாக நம்ம சீமோட முள், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன முள் சொல்லலாம், வட்டத்தில் முள். அதே மாதிரி முள் வந்து நார்மல் முள் மாதிரி குத்துனா உடையாது. இது வந்து மூங்கில் முள், குத்துச்சுன்னா சறுக்குன்னு குத்திட்டு அந்த முள் இந்த மூங்கிலுக்கு ஆபத்து இருக்காது. நம்ம காலில் எல்லாம் எதில் குத்துதோ அந்த இடத்துல ஒரு ஓட்டை கிடக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் அடுத்த கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு என்ன இருக்கா, ஒரு மணி நேரத்துக்கு 1.5 இன்ச்சு அப்படின்னு கணக்கு போகும்போது ஒரு நாளைக்கு வந்து 36 இன்ச்சு வந்துச்சு. 24 மணி நேரம் போட்டோம்னா ஒரு நாளைக்கு வந்து 36 இன்ச்சு. 36 இன்ச்சுங்கும்போது 12 இன்ச்சு வந்து ஒரு அடி, அப்புறம் 36னா 3 அடி ஆகிட்டு, 3 அடிங்கிறது ஒரு மீட்ரு. ஒரு நாளைக்கு 1 மீட்ரு, 24 மணி நேரத்துக்கு 1 மீட்ரு தழுக்கக்கூடிய மரம் தான் அந்த மூங்கில் மரம். அதுக்கப்புறம் தான் இன்னும் 2-3 கருத்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கிளிப் ஆட் பண்ணுற பாருங்க. நம்ம அந்த புடப்பு வந்து இந்த இடத்துலயே தொட்டிருந்தோம். அந்த புடப்பு வந்து மின்னல் அடிச்சதுக்கப்புறம் வந்திருந்து அந்த புடப்பை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன வெளியில் என்ன பார்த்துக்கணும்னா, நம்ம மூங்கில் மரத்தை பற்றி போகிறோம். மூங்கில் மரத்தில் வந்து மின்னல் அடித்தா மட்டும்தான் நமக்கு வந்து புடப்பு அந்த மூங்கில் வந்து மேலே வந்து தழுத்து புடச்சி வரும் காளான் மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு 3 நாளாக மழை பெஞ்ச பார்த்தீங்கன்னா இன்னொரு புடப்பு வந்துருக்கு பாருங்க. இது வந்து மூங்கில் கீழேருந்தே வந்திருக்குது. இது ஒன்று, இன்னொன்று வந்துருக்கு பாருங்க, இன்னொன்று 2. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அங்கே ஒன்று இருக்கு பாருங்க, இந்த ஒன்று இருக்கு பாருங்க, அடியில் எல்லாத்துக்கும் அடியில் இது எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க. இது பிடுங்கி எடுக்கணும்னா எடுத்து நம்ம இப்போ கொண்டு நம்ம போய் தழுக்க வச்சோம்னா தழுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய புடப்பு இருக்கு பாருங்க. இதுதான். இது இப்போ உடச்சோம்னா உடஞ்சிரும், ஆனால் வேண்டாம். ஆனால் அது வந்து இந்த புடப்பு வந்து இந்த அடிக்கு வந்துடும். ஏன்னா நல்லா பெருசாக ஊச்சா வருதா மேலே நிற்கி அப்படியே போயிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எல்லா புடப்பும் இதே மாதிரி வராது. எங்கே கேட்டிங்கன்னா இந்த ஒரு புடப்பு இருக்கு பாருங்க. இது வந்து புடப்பு தான், நல்லா புடச்சி வந்தது தான். அது அந்த சூன் விழுந்துருக்கு பாருங்கண்ணா. சூன் விழுந்தோடனே அப்படியே போயிட்டு தான் அந்த மரம் அந்த புடப்பு. அப்புறம் என்ன இதில் 2-3 புடப்பு இருக்கு பாருங்க. இந்த புடப்பு நல்லா லென்த்தாக போகுது. அந்த கம்பை பாருங்கள், லென்த்தாக போகுது. இது நல்லா மேலே போய் அப்படியே மரத்தை உருவாக்கிடும். இதே மாதிரி தான் பெருசு பெருசாக வரும். நல்லா ஒன்று போகுது பாருங்க. இது வந்து போன வருஷம் வந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த புடப்பை பார்த்துருப்பீங்க. அந்த புடப்பு வந்து நம்மளோட வீடியோ இல்லை, யூடியூப்லேருந்து டவுன்லோட் பண்ணி தான் எடுத்துருக்குன்னு நம்ம வந்து எடிட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து செல்லு வந்து ரொம்ப ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிட்டுது, வீடியோ எடுக்க கூட இடம் இல்லை. அதனால் இருந்த ஃபோட்டோ கட்டும் அப்புறம் வீடியோ எல்லாமே ரிஸ்டோர் ஆகிட்டு, அதனால் நம்ம வந்து எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டு இப்போ புதுசாக வீடியோ எடுக்கிறோம். அதனால் கொஞ்சம் அந்த பழைய வீடியோலாம் இல்லை, அதனால் வந்து யூடியூப்லேருந்து எடுத்து ரிட்டன் அந்த கிளிப்பை காமிச்சிருப்பேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கமெண்ட்டில் எதுவும் தோணுச்சுன்னா சொல்லுங்கள். நான் சொல்கிற கருத்தில் எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா அதை சொல்லிடுங்க, அதை நானும் திருத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக திருத்திடுவேன். கமெண்ட்டில் என்ன வேணுமோ கேளுங்க, அதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். அப்படி இல்லையா ரீப்ளே மட்டும் பண்ணிடுவேன் கண்டிப்பாக. தெரியும், கொஞ்சம் தெரியாமல் தான் எதுனா ஒரு கமெண்ட் வந்து லைக் பண்ணாமல் அப்படிலாம் கமெண்ட் பண்ணாமல் விட்டுருப்பேன், ரீப்ளே பண்ணாமல். அதுக்கு எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கருத்து பாருங்கள். இது வந்து மூங்கில் மரம் வந்து நம்ம வீடுகள்லாம் நம்ம வீட்டிலலாம் வைக்கலாம்னு நினைப்போம். வீட்டிலலாம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் மரம் இந்த ஒரு மூட்டை தானே வைக்கணும். நான் அந்த சைடு போய் காட்டுறேன் பாருங்க. அந்த சைடு போக முடியாது. என்ன இருக்கா, இதுலேயே நெருங்க முள் எப்படி அடர்ந்துருக்குன்னு.
கீழெல்லாம் பார்த்து போகணும். ஏன்னா பாம்பு கும்பு கிடந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. என்ன இருக்கா, இது வந்து இன்னொரு சைடு, அந்த சைடு தான் நின்றுருந்தேன், அந்த ஓரத்தில் நின்றுருந்தேன். ஏன்னா அது சரிஞ்சு கிடந்தோடனே அந்த சைடு முள்ளே இல்லை. இப்படி வந்து வீட்டுக்கிட்டலாம் வச்சோன்னு வைங்களேன், செடி எத்தெல்லாம் அடைஞ்சிக்கிட்டு யாரும் கிட்ட போக முடியாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நம்ம வந்து இந்த மூங்கில் மரத்தை வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் வைக்க வேண்டாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வைக்கலாம்னா அந்த மஞ்சள் கலர் மூங்கில் வைப்பாங்க, அது வந்து கல் மூங்கில்பாங்க. அந்த கல் மூங்கில் வந்து கன்று வந்து ஒரு 40 ரூபா 50 ரூபா சொல்லுவாங்க ஒரு கன்று. அதை வாங்கி வைக்கலாம். ஆனால் அந்த கன்று வாங்கி வைக்கணும்னு வைங்களேன், என்ன இருக்கா, இதே மாதிரி எப்படியும் தழுத்து வரும் புடப்பு. அந்த புடப்புகளை இந்த சைடில் வருதா இதெல்லாம் நான் இப்படி வந்து நான் வந்து எப்படியோ கையில் இழுத்துட்டேன். ஆனால் இது வந்து அருவாச்சி வெட்டி விட்டால் ஈஸியாக இருக்கும். அதுவும் பச்சை கம்பு வெட்டினா தான் ஈஸியாக இருக்கும். காஞ்ச கம்பெல்லாம் வெட்டினோம்னு வைங்களேன், இருக்கா, இதெல்லாம் காஞ்ச கம்பு. அப்பா நம்ம இப்படி சுண்டி பார்த்தீங்கன்னா உடையாது, உடையாது, கிளியை தான் செய்யும். மூங்கில் அவ்வளோ ஸ்ட்ராங்கு. இதெல்லாம் ஏற்கனவே யாரோ வெட்டி வெட்டி விட்ருக்காங்க. இல்லைனா இது மரத்தை வச்சு வழி முடிக்கணும்னு சொல்லி வெட்டியிருக்காங்களா என்னன்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நிறையா புடப்பு வந்திருக்குது. வந்துட்டு மேலே வர கிடல, ஏன்னா உள்ளே வந்து புடச்சி வர முடியாது அதால். அதனால் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் இதெல்லாம் முதல்ல வந்தது. அப்புறம் இதுதான் இப்போ வந்து மெயின் புடப்பு. இப்போ எனக்கே ஆச்சரியமாக போச்சு, எத்தான் தண்டி எத்தான் நீளமாக போகுது. இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்கா, இதை காட்டுற பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த போதா இந்த போதா. இது பார்த்திங்கன்னா நம்ம மொதல் காமிச்ச அந்த கிளிப்பில் பார்த்திங்கன்னா முதல்ல காமிச்சக்கூடிய புடப்பு சின்னதாக அதில் இருந்துச்சு. இதில் கீழே சின்னதாக இருந்துச்சு. நம்ம இது வந்து சின்னதாக இருந்துச்சு, அதை வந்து காமிச்சிருந்தோம். இது பார்த்திங்கன்னா இது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழை தடையில் வந்து வாழை இலை இருக்குது தெரியுமா, அதே மாதிரி இந்த மூங்கிலுக்கு வந்து அதை பாதுகாக்கிறதுக்கு வந்து ஒரு இலை மாதிரி. ஏன்னா அந்த குருத்து வந்து நான் இருக்கா இதில் காட்டுற பாருங்க. இது வந்து முனியில் இருக்கக்கூடியது வந்து குருத்து கிடையாது. இதில் வந்து இந்த தோலை உரிச்சோன்னு வைங்களேன், இதில் உள்ளே தான் குருத்து இருக்கும். என்ன இருக்கா, இதை இப்படி உரிச்சோம்னா உள்ளே தான் குருத்து இருக்கும். இதில் நம்ம உரிக்கணும்னா சரி தழுத்துட்டு போகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா மூங்கில் வந்து வீட்டுக்கிட்ட வைக்கலாம்னா வைக்கலாம். அது வந்து அடர்ந்து வர வர எப்படின்னா அந்த பக்கத்தில் உள்ள கணுவு என்ன இருக்கா, இந்த கணுவெலாம் வளர வளர வெட்டி வெட்டி விட்டுறணும். அப்படி வெட்டி விட்டுச்சோம்னா நமக்கு வந்து ரொம்ப அடராது. அப்படி அடர விட்டிங்கன்னு வைங்களேன், என்னென்னா இதே நிலமை தான். இதுக்கப்புறம் இதை வந்து கொளுத்தி விடணும். தீயை கொளுத்தி விட்டால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ண முடியும். தீயை கொளுத்தி விட்டு அவ்வளோ இடத்த வைக்க ஏப்பா காலில் குத்திட்டு காட்டுற பாருங்க. எப்பா குத்திட்டு பாருங்க, நான் கவனிக்கலை. இது நம்ம நார்மல் முள் மாதிரி உடையெல்லாம் செய்யாது. என்ன இருக்கு பாருங்க, செருப்போட முனையை பாருங்க எப்படி இருக்குன்னு முள். இப்போ இதெல்லாம் உடையாது சீக்கிரத்தில். நம்ம காலில் இப்போதைக்கு வலிக்காது. காலில் வலிச்சுன்னா அது வந்து ராத்திரி தூங்கினதுக்கப்புறம் தான் வலிக்கும். கொஞ்சம் ஊன முடியல. சரி என்ன செய்ய முடியும். இதே மாதிரி நிறையா நம்ம குத்திருக்கு. இதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கருத்துக்கு வந்துக்கலாம். வீட்டுக்கிட்ட வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வைக்கணும். அந்த மரத்தில் உள்ள அந்த சைடில் உள்ள வரக்கூடியதெல்லாம் அடர விட்டுறக்கூடாது. அடர விட்டோம்னா ரிட்டன் அதை தழுக்க ரிட்டன் அதை வெட்டி அகற்ற வேண்டியதெல்லாம் அகற்றுனீங்களேன். அருவாயிச்சு வெட்டணும்னா இருக்கா, இதெல்லாம் ஆல்ரெடி வெட்டியிருக்காங்க. வெட்டினது பார்த்தீங்கன்னா இதை வெட்டைக்கு மட்டுமே எப்படியும் ஒரு மணி நேரம் ஆக்கியிருப்பாங்க. அருவாச்சு வெட்டி முடியாது. அதனால தான் இதையே அகற்ற முடியலன்னு சொல்லி தான் தீயை கொளுத்திருக்காங்க. புரியுதா? இதெல்லாம் தீ எரிஞ்சிருக்கு. அதனால் வீட்டுக்கிட்ட வைக்கும்போது அந்த ஒன்று தான், வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுன்னு இல்லை, அழகாக வச்சு நம்ம அழகாக நம்ம பராமரிக்கிறதுல தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் வைக்கிறதுல இன்னும் ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் நன்மை என்னென்னா, அது வந்து 24 மணி நேரமும் நமக்கு வந்து ஆக்சிஜனை தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் தரக்கூடிய மரங்கிறதுனால இது துளசி நான் ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், துளசி. அதனால தான் துளசி வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து வளர்ப்பாங்க. அது இருக்கிறனால ஒரு 24 மணி நேரமும் அது வந்து ஆக்சிஜனை மட்டும்தான் வெளியே விடும், கார்பன் டை ஆக்சைடை எடுத்துகிட்டு. அதனால் நம்ம வந்து மூச்சு விடக்கு அது கிட்ட போகும்போது கொஞ்சம் சிரமமே இருக்காது. இப்போ நிறைய இடத்துல க்ரௌடான இடத்துலலாம் போனோம்னா மூச்சு கொஞ்சம் தடுமாறும் நமக்கு மூச்சு விடக்கு. அதனால கொஞ்சம் மூச்சு தடுமாறும் அந்த ஆக்சிஜனே இல்லாத இடத்துல. அதான் நிறைய பேர் இருக்கும்போது அந்த ஆக்சிஜன் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. ஆனால் மூங்கில் மரத்துக்கு வந்தோன்னு வைங்களேன், மூங்கில் மரம், துளசி மரம், அப்படி மரத்துக்கடியில் போனோம்னா அப்படி அப்படி ஒரு காற்று இருக்கும். அந்த காற்று வந்து ஆக்சிஜனாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்கள் கூடி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை என் பக்கத்தில், அவ்வளோக்குள்ள க்ரௌடும் இல்லை, சுற்றி மரம் தான். அதுனா உங்களுக்கே தெரியும், சுற்றி மரம் தான். அதனால் இந்த மூங்கில் மரத்தை பொறுத்தளவில் 24 மணி நேரமும் ஆக்சிஜன் தான் தரும். அதனால் வீட்டுக்கிட்டே வச்சோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து ரொம்ப ஆபத்து இல்லை, ஆபத்தே கிடையாது மூங்கில் மரத்தை வச்சல. நம்ம பராமரிக்கிறதுல தான் இருக்குது. அப்படி பராமரிக்க முடியலைனாலும் மிஷின் வச்சு வெட்டிக்கலாம். மரம் இருக்கிறதுக்கு இப்போ நிறையா டெக்னாலஜிலாம் வந்துட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து அகற்றணும்னு நினச்சோம்னா அகற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே தான் நிற்குது. அதனால் நம்ம வேண்டாம்னு சொல்லி யாரும் அகற்றாம விட்டாங்க. தீயை கொளுத்துனாங்க. தீயை கொளுத்துனா பேருன்னு சொல்லி அது தீயை கொளுத்துனா பார்த்தீங்கன்னா கீழே அடியில் மட்டும் பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டுது. இப்போ நிறையா இப்போ இது போயிட்டு இனிமேல் இதே மாதிரி இந்த புடப்பும் அப்படியே சரிஞ்சு விழும். அதே மாதிரி அதுக்கப்புறம் அடுத்த புடப்பு கீழேருந்து வரும், அதுவும் சரிஞ்சு விழும். அப்படி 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 காலங்காலமாக வந்துக்கிட்டே இருக்கிறது தான். அதனால் மூங்கில் மரம் வைக்கக்கூடாதுன்னு இல்லை. இது வந்து இன்னும் ஒரு தடவை நான் சொல்லிக்கிறேன். இந்த மூங்கில் மரத்தை பொறுத்தளவுல வந்து ஒரு மின்னலுக்கு ஒரு புடப்பு வரும். மின்னல் அடித்தா மட்டும்தான் புடைக்கும். காளானும் அதே மாதிரி தான், மின்னல் அடித்தா மட்டும்தான் அடுத்த நாள் போய் காளான் தேடுவாங்க காட்டுக்குள்ளே. காட்டுக்குள்ளே காளான் தேடுறதுலாம் அது வந்து மழை நேரம் தான் கிடைக்கும். வந்து மழை பெய்யலை, அந்த மின்னல் அடித்த மழை பெஞ்சாலுமே மின்னல் அடிக்கணும். அதையும் நம்ம வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் காற்று தரும். நமக்கு வந்து மூச்சு பிரச்சனைக்காக ஒரு இதே பிரச்சனை இது கிடையாது. மூச்சு வந்து விடலாம், நம்ம சுலபமாக விடலாம். அதே மாதிரி துளசியும் அதே மாதிரி தான். துளசியும் 24 மணி நேரம் இருக்கும். அதனால் நிறைய பேர் துளசி வளர்ப்பாங்க. அந்த துளசி மரத்துக்கிட்டே போய் பாருங்கள், நல்லா தூய்மையான காற்றா இருக்குது. துளசி வந்து நறுமணம் நல்லா நிறையா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து 24 மணி நேரமாக ஆக்சிஜன் வெளிவிடுறதுனால மட்டும்தான் அப்படி இருக்குது. அந்த துளசி மரம் அதெல்லாம் வீட்டில் வைங்க. நம்ம பெரிய பெரிய மரம் வைக்க முடியலனாலும் துளசி மரத்தை வைங்க. துளசி செடி மரம் கிடையாது, அது வந்து ரொம்ப பெருசாக வளராது. சில வீட்டில் நிறைய பெருசாக ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வளர்க்கக்கூடிய அந்த மண்ணை பொறுத்தளவில் மண் நீங்கள் எவ்வளோ பக்கம் பண்ணி வைக்கிறீங்களோ அவ்வளோ பெருசாக வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்னென்ன கருத்து இருக்குது, என்னென்ன கமெண்ட் இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன கருத்து தோணுதோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரமாகும் ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்கும். வீட்டில் வயலில் தண்ணி பாய்க்கணும், வேலைக்கு போகணும், நிறைய வேலை கிடக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் மரத்தை பொறுத்தளவு ஃபுல் வீடியோ இதுதான். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதுவும் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதெல்லாம் போட்டு விட்றேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கருத்து வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் நீங்கள் ஒரு மூங்கில் மரம் அப்படிலாம் ஒரு துளசி மரம் வச்சிங்கன்னா எனக்கு அது போதும். நிறைய பேர் பேட் கமெண்ட்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் கண்டுக்கிடலை. ஏன்னா அதை கண்டுக்கிட்டேன்னு நினச்சோம்னா நிறையா கண்டுக்கலாம், அது ஓவர் டென்ஷன் தான் ஆகும். அதனால் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் அந்த பெரியசை காட்டலை. இதில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கா, இந்த ஃபஸ்ட்டு உள்ளே போட்ட போனேன் இந்த தடி மூங்கில் எவ்வளோ காடு போகுதுன்னு மட்டும் பாருங்கள். என்ன போதா மரத்துக்கு குள்ளோடி போய் ஏப்பா இந்த வேப்ப மரத்து எண்டுக்கு போயிட்டு அண்ணா இருக்கா, இதோ தெரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துலையுமே மேலே போயிட்டுது. அவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படி ஒரு 100 அடி இருக்கும், 100 அடி கண்டிப்பாக இருக்கும். எனக்கே ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா நான் திடீர்னு இப்போ தான் வந்தேன், ரொம்ப நாளாக பார்க்கல. நானும் நம்பலை இந்த மரம் வந்து காய்ச்சி வெளியிடும், அது எனக்கு தெரியும். முதல்ல நான் ஸ்கூல் படிக்கும்போதே எனக்கு அந்த கருத்து வந்து தெரியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் எனக்கு வந்து இந்த கருத்து தெரியும். அது ஒரு நாளைக்கு 3 அடி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கேள்விப்பட்டது பார்த்தீங்கன்னா நான் நம்பலை. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1.5 இன்ச்சும், அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து 3 எத்தனை 36 இன்ச்சும் 3 அடியும் 1 மீட்டரும் வளரக்கூடியது தான் மூங்கில் மரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கருத்தில் நம்ம பின்னாடி பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.